Hello friends, namaste, welcome to my channel. இன்றைக்கி பிரட் பூரலு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து இன்றைக்கி ப்ரெட்டும் வெள்ளை ரவையும் எடுத்துருக்குறேங்க. இது உப்புமா ரவை. எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. முந்திரி வறுத்து எடுத்துக்கலாங்க. முந்திரி வறுத்த அந்த எண்ணெயிலேயே ரவையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. ரவை இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுலேயே ஒன்றே கால் கப்பு வெல்லம் போட்டுக்கலாங்க. நம்ம ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிறோம், அதுக்கு ஒன்றே கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். தண்ணி வந்து மூணே கால் கப்பு தண்ணி எடுத்துக்கணுங்க.
வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. கொதிச்சக்கப்புறம் இதை வடகட்டிக்கலாம். ஏதாவது கல் தூசி இருந்தால் வந்துடும்.
மறுபடியும் பேன் அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதில் நம்ம வடகட்டின வெல்லம் தண்ணி இதில் ஊற்றிடலாம். வெல்லம் தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம நெய்யில் வறுத்த ரவையும் இதில் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு கலக்கிக்கலாங்க. கட்டி பிடிக்காமல் கலரி விட்டுக்கலாம். மொல்லமாக கலரி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டு ரவை நல்லா வேகணுங்க. நம்மளுக்கு ரவை ஆல்மோஸ்ட் வெந்து வந்துருச்சு. லைட்டாக ஃபுட் கலர் போட்டுக்கிறேன், ஆப்ஷனலுங்க. ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. அடி பிடிக்காமல் நல்லா கலரி விட்டுக்கோங்க. நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு இதில் போட்டுடலாம். இப்போ பிளேட்டில் ஆற விட்டுறலாங்க. லைட்டாக ஆறிடுச்சுங்க. இப்போ கைக்கு நெய் தொட்டுக்கிட்டு நம்மளுக்கு எந்த சைஸ் வேணும் அந்த சைஸ்க்கு ரவுண்டு பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சுங்க. இப்போ பிரெட் ஸ்லைட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த ஓரமெல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எத்தனை பிரெட் வேணுமோ அத்தனை கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஆஃப் கிளாஸ் பால் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி ஆஃப் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை கரையட்டுங்க. கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பிரெட் எடுத்து இதில் அப்படியே முக்கி எடுத்து புழிஞ்சிக்கலாங்க. நம்ம பாலும் சர்க்கரையும் போட்டனால பிரெட் இன்னும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி புழிஞ்சதுக்கப்புறம் நம்ம பிடிச்சி வச்சிருந்த உருண்டையும் இதில் வச்சிடலாங்க. லைட்டாக அழுத்தம் கொடுத்து இப்படி உருண்டை பிடிச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா பால் இருந்தால் கூட வெளியே வந்துடும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ ஒவ்வொரு உருண்டையாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. பூருளு அப்படின்னாலே ரொம்ப வேலைங்க. உளுந்து ஊற வைக்கணும், அரிசி ஊற வைக்கணும், உள்ளுக்குள்ள ஸ்டஃபிங் பருப்பு வேக வைக்கணும். அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. Bread boorelu நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். D D Home Kitchen subscribe பண்ணிக்கோங்க. Thank you. நன்றி, வணக்கம்.